வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நிறுவனங்களில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்படுத்திக்கிங்க. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயலின் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் முடித்தவங்க, டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, இசி, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். டிகிரியில் பிகாம் முடித்தவங்களும் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, அக்கௌண்ட்ஸில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது 30 பணியிடங்கள் இப்போதைக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடி எலக்ட்ரிஷியன் படித்தவங்களுக்கு 12,000 சம்பளமாக இருக்கும். இதுவே நீங்கள் டிப்ளமோ முடிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிகாம் முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,000 இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் பகுதியில் இருக்கக்கூடிய மெப்ஸில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும். இதற்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Sharda Motors இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு என்ன ஜெண்டர் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன ரோலுக்காக எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிங்க்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,458 ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். இதுவே டிப்ளமோ, பிஇ, டிகிரி முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,958 ரூபா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ருபீஸ் நமக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. தங்குவதற்கான இடமும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். நமக்கு வேலை இடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் தான் நமக்கு வேலை இடமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். Thank you friends.